அயோத்தியில் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் வரும் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடக்கிறது அதையொட்டி மதுரை காலனியில் உள்ள அரச அலுவலகத்தில் ராமஜென்ம பூமி தீர்த்த கேத்திர அறக்கட்டளை சார்பில் பக்தர்களுக்கு அச்சுதை வழங்கும் நிகழ்ச்சிபதி தெரியல என்னிதமே கேட்டாங்க கோயிலுக்கு கட்டி பிடிப்போம் கட்டி காட்டுறாங்க அண்ணு சொல்ல மாற்றம் சொன்னதை செஞ்சு காட்டி ராமர் யார் யாருன்னு கேட்டாங்க என்ன அருமையாக சொல்லியிருக்கார் கம்ப நாட்டு ஆழ்வார் ஆளி உலகம் எல்லாம் பரதனையால நீ போய் தாளிடும் சடைகள் தாங்கி தாங்கதவ மேற்கொண்டு பூடி வெங்கான நன்னி புண்ணிய துறைகளாடி ஏழு ரெண்டு கழித்து வாவந்தி எம்பினன்னு அர்த்தம் இருந்தாள் இந்த காலத்துல பதவியை பிடிச்சிக்கிட்டு விட்டா மனம் அனுபவம் உம் அஞ்சு வருஷத்தில் உயிரே போயிருது அப்படி இருந்தும் கூட நானே நிரந்தரங்குறான் மெயின் சுச்சுல்லாம் இருக்கு சாமி எந்த பயிர்களுக்கு தெரியுது வணங்குறோம் ஸ்ரீராமனை ஏன் வணங்குறோம் போய் காட்டுக்கு போ காட்டுக்கு போன்னு சொல்லாலும் பரவாயில்ல கலைசில என்ன சொன்னாரு அந்த அம்மா சொல்லிட்டு மன்னவன் தான் உத்தரவுன்னு அப்பா அவர் சொன்னாரா மன்னவன் பணி என்றாயில் நும் பணி மறுப்பனும் பின்னவன் பெற்ற செல்வம் அடியணியின் பெற்றவாறு மின் ஒளிர் காணகம் இன்றே போடுகின்ற விடையும் போட்டிருக்கார் பதவியை தூக்கி எரிஞ்சிட்டாரு எங்க அவதாய ராமன் இவங்களை மாதிரி புடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கல அப்பேற்பட்ட தனக்கு கிடைத்த ராஜபதவி தூக்கி எரிஞ்சு விட்டு காணகத்துக்கு சென்று கொள்கைக்காக புடிச்ச கோட்பாட்டோட இருந்து இன்றைய தினம் உலகம் முழுக்க வணங்குகின்ற கடவுளாக அப்புறம் அப்போ முகம் எப்படி இருந்துச்சுன்னு கம்ப நாட்டாழ்வார் சொல்லுவார் அந்தளந்த தாமரையை வென்ற அங்கேயும் தாமரை தான் சொல்கிறாங்க உடனே இப்போ இருந்தால் கம்ப நாட்டாழ்வா தாமரை கட்டிட்டு வாங்க அந்தலந்த தாமரையை வென்றதம்மா நடிச்சார் அப்புறம் தாமரை தான் மலரணும்னு அன்றைக்கே சொல்லிட்டாங்க பிள்ளைங்க நம்ம நாட்டு ஆழ்வார் நான் சொல்லா என் பேரை கேசப்பட்டு சாமி என்று தாமர கட்சியின் வென்றதம்மன் அப்படி அப்படி தூரா அவருடைய முகமானது வேற எந்த பூக்கும் என்னையா சொல்ல முடியும் தாமரையத்தான் சொல்லலான கம்ப நாட்டு ஆழ்வார் சொல்றாங்க அத்தகைய ஒரு தர்மத்தனை நிலைநாட்டுவதற்காக காடகத்துக்கு போய் கடைசி வரை துன்பப்பட்டு பேர் ராமன் நினைச்சிருந்தா கொண்டிருக்கலாம் நினைச்சாலே ஒரு பொழப்பு போயிடும் அப்படிலாம் செய்யாம நேர்மையான முறையில அவனை வதம் பண்ணிட்டு இந்த நாட்டிலே தர்மச்சேலை ஒரு தர்மபு அது மட்டும் அல்ல ஒரு நாள் பகவான் வைகுண்டத்துல பள்ளி அப்ப வெண்கற்ற குடையும் சாமரமும் பேசிட்டான் என்ன பேசிச்சுன்னா பகவான் பள்ளி கொண்டு நம்ம போய் உலகத்தை சுத்தி வச்சோம் அப்படி சுத்தி வரலான்போது அப்பவே கூட்டணி போட்டுருக்காங்க நம்ம பாதுகாப்பு கூப்பிடுவோம் அவரோட போய்க்கலாம் அவர் எந்த பகவான் அவரை தான் தேடுவார் எடுத்த உடனே உடனே பாதுகா அவர் சொல்லிட்டாராம் அப்ப சாமி என் கடன் பணி செய்து கிடப்பதான் பகவான் கண்முடித்த உடனே என்னையை தான் பார்ப்பார் நாங்கள் தான் இருக்கணும் உடனே இதுக்கு ரெண்டு சொத்த பார்த்தா தான் சாமி இவளுக்கு பகவான் பார்த்தா இவங்களுக்கு சரியான பாடம் கொடுக்கறதுக்காக ராமாவதாரம் எடுத்து கடைசி வரை பாதுகைக்கு தான் பதவி கிடச்சிட்டு தொண்டு செஞ்சா தான வருதிய பதவி மக்களுக்கு தொண்டு செய் இன்னைக்கு நரேந்திர மோடி இருந்தாருன்னா சாதாரண குடும்பத்தில் பிறந்தார் கஷ்டப்பட்டார் இன்னைக்கு வந்து பிரதமர் அவரை கவுக்குறதுக்கு என் நாற்காலியை புடுங்க பார்க்கலான்னு முடியலையா ஒன்றும் தர்மவான் நீ அவரால் தான் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு இருந்திருக்கு அத்தகைய தினம் அத்தகைய நேற்று கூட ஒரு பார்க்க வந்தார் இந்த பைக்கு மீன் வந்துச்சு என்னால் அவன் சேவாரம் நடந்துச்சு ஒரு பத்து பிள்ளைங்க சேவாரம் படிக்குது அதனால் பாடதால் நடந்துகிட்டு இருந்ததுனால நான் உள்ளே இருந்தேன் அந்த எக்கோ அடிச்சு பேச முடியலை இவர் என்ன நினச்சாலும் தெரியல என்னால் அதனால் அப்பேற்பட்ட நம்முடைய ராம அவதாரம் இந்த உலகத்திலே வேறு நாடுகளெல்லாம் இருந்திருந்துச்சுன்னா அவரை எப்படியோ கொண்டாடுவாங்க ஆனால் நம்ம நரேந்திர மோடி ஐயா ஆட்சியில் தான் இந்த கோயில் பிரம்மாண்டமாக நடக்கணும்னு இருந்துச்சு போலது அது இறைவனுடைய கருணை அத்தகைய காட்சிக்கு என்னெல்லாம் கூட எல்லாம் போ நிறைய கூட்டம் இருக்குன்னு எல்லோரும் போட்டுவோம் எல்லோரும் அனுபவிட்டு நம்ம என்றைக்கும் இழுத்துக்கலாம் நம்ம என்றைக்கும் பார்த்துக்கலாம் மக்கள் பார்க்கட்டும் சொல்லி நாங்கள்லாம் போகிற இவருக்கு சொன்னால் ஒரே ஒரு ஆள் தான் போகிறாங்க நாங்கள் மனதில் வச்சுருக்கோம் ஆஞ்சநேயருக்கு வந்தவுனே இங்கே ராமரை பார்த்தவன் நாங்கள் மனதான நினைச்சு எல்லாரும் போய் தரிசனம் பண்ணட்டும் நாங்கள் விட்டு கொடுக்குறோம் சொல்லி இந்த நிகழ்ச்சியில் அங்கே எந்த அச்சதையெல்லாம் வந்ததாக சொல்கிறாங்க நம்ம ஒவ்வொரு இந்துக்கள் ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் அன்றையதான் விளக்கேற்றி ராமனை போற்றுவோம் இந்த கடவுளாகி தான் ராமராஜ் தானே ஆஞ்சநேயரை எதாவது ஒரு சாணியை பிடிச்சிக்கும் வருடம் முழுக்க நம்முடைய இந்து சமயத்துல வருஷம் முழுக்க விழா நடக்கிற ஒரே சமயம் நம்ம சமயம்தான் சித்திரையில சித்திரா பௌர்ணமி அப்பர்சாமி விழா வருட பிறப்பு வையாசி விசாகம் முருகனுக்கு ஆணியில ஆணி திருமஞ்சனம் ஆடியில அம்பாள் உற்சவம் ஆடி ஆவணியில விநாயக சதுர்த்தி ஆவணி முடிஞ்சவன பட்டாசி மாதம் நவராத்திரி ஐப்பசில சூரசம்ஹாரம் கார்த்திகில கார்த்திகை சோமவாரம் திரு கார்த்திகை எவ்வளவு நிக்கணும் மாரடை வந்து தை மாதம் பொங்கல் மாசி மாதம் சிவராத்திரி மாசி பங்குடி மாசம் பங்குடி மாதிரி வருஷம் முழுக்க விழா தான் கிடையாது என்பதற்கு பக்குவப்படுத்தல் என்பதாகும் அத்தகைய சமயத்தில் பிறந்திருக்க நம்ம எல்லாம் இன்றைய தரம் பெருமை மிக்கத நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தான் ராமர் கோயில் குடமுழுக்கு நடக்குது என்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறது காங்கிரஸ் காரும் செய்ய மாட்டான் நம்ம ஆட்சியில் நடந்து கொடுக்கணும் இங்கே எல்லாரும் போக முடிஞ்சவங்க அங்கே போய் தரிசனம் பண்ணட்டும் போக முடியாதவர்கள் அங்கேருந்தே நம்ம பகவானை தரிசனம் பண்ணி எல்லா இடத்துலையும் அன்பு தான் அன்பே சிவம் என்று சொன்னார்கள் ஆக நம்ம அன்போடு நம்ம அந்த நம்ம ஜீ சொன்ன மாதிரி அந்த அர்ச்சனை கொடுக்குறாங்க பழுக்கு அன்றைக்கி ராம ராமநாமத்தை எல்லாரும் சொல்லி நம் இறைவனுடைய திருவடிக்கு பாத்திரராக இன்றையே முயற்சி நாம் செய்யணும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ராமலேயே நினச்சிக்கிட்டு இருந்தாராம் அந்த ராமையனுடைய நாமத்தினாலதான் அந்த பாலத்தை கட்டியிருக்காரு சில பேர் எந்த இன்ஜினியர் கட்டினாருனாங்க நமக்கு இன்ஜினியர் ஆஞ்சநேயர் இன்ஜினியர் தான் அவர் கட்டினா அந்த பாலத்தை ஒண்ணும் அசைக்க முடியல அந்த பாலத்துல இருந்து ஒரு சிறிது ஒரு கல்லை எடுத்துட்டு வந்து பூஜைக்கு கொண்டு வந்தாங்க நாங்க அதை தண்ணீரை போட்டு பார்த்தோம் அது மெது நம்பிக்கை தான் முக்கியம் நம்பிக்கையில் கடவுளை ராமகிருஷ்ண வண்ண சொல்றார் நம்பிக்கையில் குழந்தை போல் ஆனால் ஒழிய நீ கடவுளை காண முடியாது என்று சொல்கிறார்கள் யானையின் பலம் தும்பிக்கையில மனுஷனுடைய பலம் நம்பிக்கையில நமக்கு நம்பிக்கை இருக்கு ராமகங்க இருந்தாரு அயோத்தியா தான் பிறந்தாருன்னு நம்ம நம்புறோம் நம்ம கோயில கட்டணும் உனக்கு பிடிக்காது போய் தொலை நீ கும்பிட வேண்டாம் போ கைகால் கூப்பித்தொழி கடை நஞ்சுண்ட கண்டன் தனிய அப்ப சொல்றது ஆக்கையார் பயணன் அரண் கோயில் வளம் வெந்து என ஆலயம் சொன்னது ஆலயம் இடம் அத்தகைய திருக்கோயில் குடமுழுக்கு காண இருப்பவர்கள் பார்க்கட்டும் போக முடியாதவர் இங்கிருந்தே நாம் ராமனை நினைத்துக் கொள்வோம் என உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை சொல்லி அமையும்